குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
மேற்கு திசை காற்று மாறுபாடு காரணமாக தமிழகத்தின் 30 மாவட்டங்களில் கனமழை பெய்யும் என சென்னை வானிலை மையம் அறிவித்திருந்தது. அதேபோல சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, கோவை, ராணிப்பேட்டை, தூத்துக்குடி, பெரம்பலூர் உள்ளிட்ட சில மாவட்டங்களின் பல இடங்களில் இன்று மழை வெளுத்து வாங்கியது. சென்னை, திருவள்ளூர் மாவட்டங்களின் பல இடங்களில் மதியம் வரை கடும் வெப்பம் வாட்டிய நிலையில் மாலையில் திடீரென வானிலை மாறியது. சூறைக்காற்றுடன் கனமழை பெய்து பூமியை குளிர்வித்தது. வரும் 7ஆம் தேதி வரை தமிழகம் மற்றும் புதுச்சேரி, காரைக்காலில் ஒரு சில பகுதிகளில் மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தெரிவித்துள்ளது. இதன் மூலம் 4 மாத கடும் வெயில் காலம் முடிவுற்று மழைக்காலத்தை நோக்கி தமிழகம் நகரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. தனியார் வானிலை அறிவிப்பாளர் Pradeep ஜான் மழை குறித்து ஒரு முக்கிய அப்டேட் தந்துள்ளார். அடுத்த 10 நாட்களில் அதிதீவிர மழையுடன் தீவிரமான புயல் உருவாகும். அதனால் வட சென்னை தவிர செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர் மாவட்டங்களில் அதிதீவிர மழைக்கு வாய்ப்பு உண்டு. மத்திய சென்னை, மேற்கு சென்னை மற்றும் தென் சென்னையின் அனைத்து பகுதிகளிலும் தீவிர மழை பெய்யும் என Pradeep ஜான் கணித்துள்ளார்.